தொழில் அபரிவிதமான வெற்றி, ஸ்டாண்டர்டானா நிக்க போறீங்க, சொல்லி சொல்லி அடிக்க போறீங்க, கில்லி மாதிரி வர போறீங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் கிடைக்கும். பன்னிரெண்டாம் இடமே இன்வெஸ்ட்மெண்ட். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், என்ன வேணா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த குரு சனி சேர்க்கை தான் கோடீஸ்வர யோகம். செவ்வாய் தசை நடக்குது, ராகு தசை நடக்குது, குரு தசை நடக்குது அப்படின்னா மட்டும் இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. கொஞ்சம் உடல்நிலையில் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை தேவை. இந்த அதிச்சார பயிற்சி அப்படின்றது உங்களுக்கான நான் சொன்ன மாதிரி ஒரு ட்ரெய்லர் தான். தன்னுடைய விடாமுயற்சியால் விஸ்வரூபம் எடுக்க காத்து கொண்டிருக்கும் என் மனதிற்கு பிடித்த மேசராசி நேயர்களே, எப்படி இருக்க போது இந்த குரு அதிச்சார பயிற்சி ஒரு மூன்று மாத காலங்கள். நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த குரு அதிச்சாரம் ஆயிட்டு திரும்ப வக்ரகதி ஆயிட்டு திரும்ப மிதுனத்தை நோக்கி தான் போக போறார். அப்ப இந்த ஒரு மூன்று காலம் இந்த பீரியட் திரும்ப வக்ரகதியில இருக்க போறாரு. எப்போ மார்ச் மாசம் வரைக்கும். இந்த காம்பினேஷன் எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த குரு மேஷராசிக்காரர்களுக்கு என்ன பண்ண போறாருன்னா, முதல்ல குரு எங்க வர போறாருன்னா உங்களுடைய நாலாம் வீடு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திற்கு குரு வரப்போகிறார். வீடு, மனை, வண்டி, வாகனம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு குரு வரப்போறார். அங்க உட்கார்ந்து எப்பயுமே குரு நின்ற இடத்தை விட குரு நின் பார்த்த பார்வைக்கு தான் பலன் ஜாஸ்தி. நான் இப்ப இங்க இருக்கேன்னா இங்க உட்கார்ந்து இருந்தாலும் உங்களை பார்த்தா தான் எனக்கான இது தெரிய போகுது. உங்ககிட்ட போய் நான் வந்து சேர முடியும் இல்லையா? உட்கார்ந்து இருந்தா மட்டும் சேர முடியுமா? முடியாது. அந்த மாதிரி குரு பாக்குற பார்வைக்குத்தான் பலன் அதிகம் அப்படின்ற மாதிரி குரு பாக்குற இடங்கள் மேஷராசிக்கெல்லாம் வாவ் சூப்பரா இருக்கு. வேற லெவல்ல மாஸ் காட்ட போறீங்க. கிட்டத்தட்ட எட்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் எல்லாம் இயங்க போகிறது. எட்டு பத்தெல்லாம் ஐயோ ஏதோ ஒரு மாதிரியான இடமே இயங்க போதா? நிஜமா இயங்க போகுது. இன்னும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, உடனே உங்களுக்கு உங்களுக்கு மட்டும் சீக்கிரம் சொல்றேன், யார்ட்டும் சொல்லக்கூடாது சரியா? என்ன வேணா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த குரு சனி சேர்க்கை தான் கோடீஸ்வர யோகம். இந்த தடவை குரு உட்கார்ந்து சனியை டைரக்டா பார்க்கக்கூடிய இந்த பார்வை, அதுவும் ஒன்பதாம் பார்வையா பார்க்கக்கூடிய பார்வை, இருக்கிற பார்வையிலே குருவுடைய விசேஷ பார்வை என்னன்னா ஒன்பதாம் பார்வை தான். ஐந்தாம் பார்வை பாக்கிய பார்வை, ஏழாம் பார்வை பொது பார்வை, ஒன்பதாம் பார்வை தான் சிறப்பு பார்வை. அப்ப ஒன்பதாம் பார்வையான விசேஷ பார்வையால் சனியை பார்க்க போறாரு. யாரு? குரு. அந்த இடத்துல யார் இருக்கா? சனிதான் இருக்கா. அதுவும் உங்களுடைய பனிரெண்டாம் வீட்டை பார்க்க போறாரு. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் கிடைக்கும். பனிரெண்டாம் இடமே இன்வெஸ்ட்மெண்ட். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். பனிரெண்டாம் இடம் கடல் கடந்த ஒரு பயணம். அது மீன வீடாவும் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு கடல் கடந்த ஒரு பயணம், கடல் கடந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், பெயர், புகழ், அந்தஸ்து, வியாபார விருத்தி, வெற்றி, தொட்டதெல்லாம் சக்சஸ், தொடாததும் அதுவும் சக்சஸ். சும்மா என்னைக்காவது இடத்துல ஒரு விதை போட்டிருப்பீங்க, அது இன்னைக்கு ஆலமரமா வந்து நிற்கும், அது ஒரு உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கும். சோ மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு கேந்திரம் இருக்கிறார். இந்த மாதிரி நான் டெக்னிக்கா பேசினா உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். நானும் ஒன்றாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, எட்டாம் அதிபதி அப்படின்னா என்ன மேடம் பாயிண்டா சொல்லுங்க அப்படின்னா, பாயிண்டா சொல்லணும்னா பாயிண்ட் பாயிண்டா சொல்லணும்னா ஒரு அஞ்சு பாயிண்ட் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த தடவை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். கிளியர்? அது வக்ரமா வருது, அதிசாரமா வருது, அந்த டேட்டா குறிச்சு வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? நம்ம கிறிஸ்டல் கிளியரா சொல்லணும் அப்படின்னா மேஷராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்தில் குரு வந்து அமர்ந்து கொஞ்சம் சுகம் அப்படின்ற இடத்தில் மேன்மை கொடுக்க போகிறார். Okay fine. ரெண்டாவது, இதுவரைக்கும் ராகுவை பார்த்துட்டே இருந்த குரு கொஞ்சம் கீழே இறங்கி வந்து திரும்ப சனிக்கு தன்னுடைய பார்வையை கொடுக்க போகிறார். சனி குரு சேர்ந்து பயங்கரமான கோடீஸ்வர யோகத்தை உங்களுக்கு உருவாக்க காத்திருக்கிறது. எட்டாம் இடமான விருச்சிக ராசியில போய் குருவுடைய பார்வையில போகிறது. எட்டாம் இடம்ன்றது கண்ட விப திடீர் அதிர்ஷ்டம் எட்டாம் இடம், பொருள் வயப்படுதல் எட்டாம் இடம், ஏழுக்கு ரெண்டு எட்டாம் இடம். நிறைய பேருக்கு மாமியார் வீட்டுல இருந்து தப்பு வரப்போகுது. இல்ல மாமியார் நிறைய உயிரெல்லாம் கொடுத்துட்டு போக போறாங்க. இல்ல மாமியார் மாமனார் சார்ந்த ஒரு விஷயங்களை இயங்க போறீங்க. இல்ல உங்க ஸ்பௌஸோட இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் சரியாக போகுது. ஏழு உங்க துணை அல்லது துணைவியாருக்கு ஒரு வேலை வாய்ப்பின் மூலமாக அபரிவிதமான வெற்றி கிடைக்க போகுது. உங்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. நிறைய லாபம் கிடைக்க போகுது. சும்மா நீங்க தொடுறதெல்லாம் ஜெயிக்க போறீங்க. பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம். இயல்பாவே மேஷராசிக்காரங்க தொழில் ஸ்தானம் தாங்க அடிவாங்க. என்ன வேணா சொல்லிட்டு போங்களேன், இந்த ஆறு பத்து தான் இயல்பா மேஷராசிக்காரங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா பத்தாம் இடம் அப்படின்றதே தொழில் ஸ்தானம், ஆறாம் இடம்ன்றது தொழில் ஸ்தானம். இந்த ஆறாம் இடம் புதனோட வீடு, பத்தாம் இடம் சனியோட வீடு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. இது ரெண்டும் தான் நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸ் பண்றக்கூடிய ஒரு பிளானட்டா தீர்மானம் செய்யப்பட்டிருக்கிறது ஜோதிடர்களால். உங்க நேட்டல் ஹாரோஸ்கோப்ல என்ன இருக்குன்றதை தாண்டியும் இந்த ஆறு பத்து இடங்கள் எப்பயுமே மேஷராசிக்காரர்களுக்கு ஏதோ ஒரு சஞ்சலத்தை கொடுத்துட்டே இருக்கும். இந்த தடவை அதெல்லாம் இல்ல, நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி குரு வந்து உட்கார்ந்து உங்களுடைய ஆறாம் இடம் எட்டாம் இடம் பத்து எல்லாத்தையும் ஆக்டிவேட் பண்ண போறாரு. தொழில் அபரிவிதமான வெற்றி, ஸ்டாண்டர்டானா நிக்க போறீங்க, சொல்லி சொல்லி அடிக்க போறீங்க, கில்லி மாதிரி வர போறீங்க. ஒரு இடம் ரெண்டு இடம்லாம் இல்ல, பத்து பதினஞ்சு பிரான்ச் தான், சும்மா ஒண்ணு ரெண்டு எல்லாம் பத்தாது எனக்கு அப்படின்ற மாதிரி போட போறீங்க. போடுவதற்கான ஞானமும் வரப்போகுது. வெகுஜன தொடர்பு சூப்பரா கிடைக்க போகுது. பத்தாம் இடம்ன்றது தொழில் ஸ்தானம், கர்மாஸ்தானம், கர்மிக்கல் ஸ்தானம் இயங்க போகுது. அதுவும் சனியோட பார்வை பெற்ற குரு, சனியோட வீட்டுக்கு குருவோட பார்வை, வாவ், வேற லெவல். சொல்லும் போதே எனக்கு அப்படியே சிலாகிப்பா இருக்கு. அந்த அளவுக்கு மேஷராசிக்காரர்களுக்கு இந்த தடவை வியாபாரத்தில் வெற்றி, தொழிலில் மேன்மை, ஒண்ணுக்கு ரெண்டு பிரான்ச் போடுறது, கடல் கடந்த பயணத்தை மேற்கொள்வது, ஃபாரின்ல போய் உத்தியோகம் பண்றது, உங்களுக்கும் உங்க கணவருக்கும் இருந்த கருத்து வேறுபாடு மடையிறது, உங்க கணவருக்கோ இல்ல உங்கள் மனைவிக்கோ உங்கள் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்கல், பணம் அப்படின்ற இடத்துல இதுவரைக்கும் சேமிக்க முடியாத நிலையெல்லாம் மாறி சேமித்தல், இதெல்லாம் நடக்க போகுது. டிபெண்ட்ஸ் அப்பான் உங்க நேட்டல் ஹாரோஸ்கோப்ல செவ்வாய் தசை நடக்குது, ராகு தசை நடக்குது, குரு தசை நடக்குது அப்படின்னா மட்டும் இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. கொஞ்சம் உடல்நிலையில் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை தேவை. குரு நெஞ்ச இடத்தை பால் பண்ணுவார். கொஞ்சம் உங்க அம்மாவோட உடல்நிலையிலும் உங்களுடைய உடல்நிலையிலும் உங்களுடைய சொத்துக்கள் விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான். மத்த எல்லாபடி எல்லாம் சூப்பரா இருக்கு. வித்தியாஸ்தானம் மேல உங்க போகிறது, அறிவு அப்படியே உங்களை பத்தி அடுத்தவங்க புகழ்ந்து புகழ்ந்து தள்ள போறாங்க. யூனிக்கா இருக்க போறீங்க. நீங்க இது வரைக்கும் இருந்து யூஸ்வலா மேஷம்னா யூனிக் தான், இப்ப இன்னும் கொஞ்சம் யூனிக்கா இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கு. சோ இந்த அஞ்சு விஷயங்கள் இந்த அதிச்சார பயிற்சியில எதிர்பார்க்கலாம். திரும்ப எகைன் வக்ரமாக போறாரு. வக்ரமாயி திரும்ப வந்து மிதுன ராசிக்கு தான் போக போறாரு. டிசம்பர் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் மார்ச் மூணாம் தேதி வரைக்கும் இந்த நிலைமையெல்லாம் பார்க்கும்போது எகைன் மூணாம் இடத்துல குரு இருந்து கம்யூனிகேஷனை இன்க்ரீஸ் பண்ண போறாரு. இப்ப என்ன நிலைமை இருக்கோ அது அப்படியே நீடிக்க போகுது. இந்த அதிச்சார பயிற்சி அப்படின்றது உங்களுக்கான நான் சொன்ன மாதிரி ஒரு ட்ரெய்லர் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் மே மாதம் வரக்கூடிய குரு பயிற்சிக்கான ஒரு முன்னோட்டமாகத்தான் இந்த அதிச்சார பயிற்சி இயங்குகிறது. இதை வச்சே ஒரு அளவுக்கு லைஃப்ல எப்படின்னு தீர்மானம் பண்ணிடலாம். எந்த தடவையும் இல்லாத வாய்ப்பு இந்த தடவை எல்லா மக்களுக்கும் உண்டு. இந்த ரெண்டு மாச காலம் எப்படி இருக்கோ அதை மாதிரிதான் அடுத்து வரக்கூடிய மாச காலங்கள் இருக்க போகுது.
அதனால இப்ப ஏதாவது ஒரு மிஸ்டேக்கா இருந்தா கூட அதை அழகா சரி பண்ணக்கூடிய வாய்ப்புகளையும் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலமாகத்தான் இருக்கு மேஷராசிக்காரர்களுக்கு இந்த குரு அதிசார பெயர்ச்சி. இந்த அதிச்சாரமா போறக்கூடிய இந்த குரு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னவெல்லாம் கொடுக்க போறார், என்னெல்லாம் நடக்க போகுது, இது அப்படியே எடுத்துக்கணுமா இல்ல சும்மா ஏதோ ஒரு அஹ் இங்க இருந்து பார்க்கும்போது இந்த வக்ரம் இந்த அதிச்சாரம் அப்படிலாம் நிறைய யூடியூபர்கள் ஃபோன் பண்ணி கேட்டாலும் சரி பேசினாலும் சரி இங்க இருந்து பார்க்கக்கூடிய நிகழ்வு தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, அந்த மாதிரியா என்னதான் அப்படின்னா வக்ரகதி அடைதல் அப்படின்றது கொஞ்சம் பின்னோக்கு போகக்கூடிய ஒரு தன்மை. நம்ம இங்க இருக்கும்போது எல்லா பிளான்ட்டும் நம்மளால மேக்சிமம் இப்ப பார்க்க முடியல. நம்ம உங்களுடைய முன்னோர்கள் எல்லாம் ஞான கண்ணால் பார்த்திருக்கிறார்கள். இப்பயும் சில பிளான்ட் நம்ம போய் பார்த்தோம்னா நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அதுக்கான கருவிகளை வைத்து பார்க்கும்போது வானியல் கோள்களுடைய சுழற்சியெல்லாம் நம்மளுக்கு தெரியுது. இருந்தாலுமே இந்தந்த நேரத்துல இது இது நடக்கும் என்று ஒரு பஞ்சாங்க கணிப்பின் மூலமாகத்தான் ஒவ்வொன்றும் நடந்து கொண்டே இருக்கிறது. நான் மட்டும் இல்லை, எல்லா ஜோதிடர்களும் அதை வச்சுதான் பலன் சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்ட்? அப்ப அந்த வகையில வக்ரகதி அடைதல் அப்படின்றது பின்னோக்கி போகக்கூடிய ஒரு தன்மையில் தெரியும். பின்னோக்கி போகக்கூடிய தன்மைனா என்ன அப்படின்னா, நீங்க ஸ்பீடா போகும்போது பிளானட் கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரியான ஒரு மாயை தோற்றம் ஏற்படும். இப்ப நம்மளே வந்து ட்ரெயின்ல போயிட்டு இருக்கோம்னா நம்ம இப்படி உட்கார்ந்து இருக்கும்போது நம்ம ஸ்பீடா போகும்போது மரம் செடியெல்லாம் பின்னாடி போற மாதிரி நம்மளுக்கு தெரியும். அதுக்காண்டி மரம் செடியெல்லாம் பின்னாடியா போகுது, அது அந்த இடத்துல இருக்கு, நம்ம கொஞ்சம் முன்னோக்கி போறோம். அதே மாதிரி நம்ம ஒரு இடத்துல இருக்கும்போது ரொம்ப தூரமா பாத்தீங்கன்னா காணல் நீர் தோன்ற மாதிரி இருக்கும், பார்த்தா அங்க ஒண்ணுமே இருக்காது. அப்ப ரொம்ப தூரமா பார்க்கும்போது ஏதோ ஒரு தன்மை அங்கு தெரியப்படும், அது கொஞ்சம் அதிச்சாரமாக போறது. அப்ப இந்த தடவை கொஞ்சம் முன்னோக்கி போகக்கூடிய தன்மைக்கு பேர் அதிச்சாரம், பின்னோக்கி வரக்கூடிய தன்மைக்கு பேர் வக்ரகதி அடைதல். கிளியர்? உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் சும்மா இந்த பெயர்ச்சி பலன் சொல்லும் போது எதற்காக இதை சொல்கிறோம் என்ற ஒரு குறிப்பு வேண்டும் அப்படின்றதுக்காண்டி நான் இதை சொல்றேன். ஓகேவா? இப்ப இந்த குரு என்ன பண்ண போறாரு, மிதுன ராசியில் அமர்ந்து உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனின் மூன்றாம் வீடான மிதுன வீட்டுல அமர்ந்து எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு வகையான பலாபலன்களை செஞ்சுட்டே இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாசமா ஒன்பது மாசமா, பத்தாவது மாசம் ஆகஸ்ட் மாசம் ஆரம்பிச்சோடனே இந்த பயப்பிள்ளைக்கு பண்ணது போதும், இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு குரு முடிவு பண்ணி டைரக்டா இறங்கி வேகமா என்ன பண்ண போறாரு, கடகத்தை நோக்கி வர போறாரு. அங்கேயே இருந்துருவாரா அப்படின்னா இல்ல இல்ல. இப்போ நீங்க ஒரு படத்துக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மூவிக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம மாசம் நம்ம தலைவர் நடிக்கிறாரு இல்ல ஏதோ ஒரு ஆக்டர் நடிக்கிறாரு அப்படின்னா அந்த படத்தை பத்தியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அப்படியே பேசிட்டே இருப்பாங்க. படத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஃபர்ஸ்ட் சாங் ரிலீஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ட்ரீசர் ரிலீஸ் பண்ணுவாங்க, அப்புறம் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுவாங்க, அப்புறம் தான் முழு பிக்சர் நம்ம போய் பார்க்க போறோம். ட்ரெய்லரை பார்த்தாலே வாவ் படம் ஹிட் அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடும். இல்ல சில பேருக்கு ட்ரெய்லரை பார்த்து அப்படியே படத்தை கூப்பிட வச்சு உள்ளுக்குள்ள அப்புறம் அது மொக்கையா இருந்துச்சா நல்லா இருந்துச்சான்றது நம்ம டிசைட் பண்ண போறோம். சோ இந்த தடவை இந்த அதிச்சாரமாக இந்த மூன்று மாத காலம் வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி என்பது எல்லா ராசிக்காரர்களுக்கும் உங்க வாழ்க்கை படத்துக்கான ஒரு ட்ரெய்லர். ஓகே, புரிஞ்சிருச்சு இல்ல? அவ்வளவுதான்.